ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Raveena Daha இவங்களுக்கு வெறும் 20 வயசு தாங்க ஆகுது. ஆனால் அதுக்குள்ள எந்தெந்த நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்க முடியுமோ எல்லாத்துலையுமே கலந்துக்கிட்டாங்க. அதாவது டான்ஸ் நிகழ்ச்சியில் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவியில் பிக் பாஸ்ல வந்துட்டு இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மேலும் விஜய் டிவியில் ஒரு சீரியலில் கூட நடிச்சிருக்காங்க. அந்த சீரியலும் பயங்கரமான ஹிட்டு. அது மட்டும் இல்லாமல் ராட்சசன் படத்திலும் நடிச்சிருக்காங்க. மேலும் 1-2 படத்திலும் நடிச்சிருக்காங்க. இப்படி சீரியல், அது மட்டும் இல்லாமல் மூவிஸு, அப்புறமா வந்துட்டு லைவ் ஷோஸ், மேலும் பிக் பாஸ், இப்படி எல்லா நிகழ்ச்சியிலுமே வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்காங்க ரவீனா தாஹா. அன்பார்ச்சுனேட்லி இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரியலில் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால எந்த ஒரு சீரியலும் நடிக்க முடியல. ஆனால் படங்களில் நடிக்கலாம். அதுவும் உச்சகட்ட கிளாமரில் நடிக்க போறாங்களாம். இவங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு ஃபிலிம்குள்ள வந்த, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த அனேகா மற்றும் இவங்க வயசு நடிகைகள் எல்லாருமே உச்சக்கட்ட கவர்ச்சியில் போயிட்டு 7-8 படங்கள் கூட நடிச்சு முடிச்சிட்டாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு இப்போ வரைக்கும் ஒரு நல்ல படம் அமையல. இதனால வந்துட்டு நானும் கவர்ச்சி ரூட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க நம்மளுடைய ரவீனா. ஏற்கனவே இவங்க டான்ஸ்ல வந்துட்டு நிறைய கவர்ச்சிகளை தான் வந்துட்டு பயன்படுத்துவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு படத்துல உச்சக்கட்ட கவர்ச்சியை வந்துட்டு பயன்படுத்த போறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு தெரிய வந்திருக்கு. அந்த படத்தோட ஷூட்டிங் கூட ரொம்ப சீக்கிரமாக ஆரம்பிக்க போதான். பேர் வந்ததுக்கு அப்புறமா அவங்களே தெரிவிப்பாங்களாங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.